மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நேற்று மாலை பயங்கர விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாலம் ஒன்றில் 8 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிய விபத்தில் 8 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். 20 பேர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், சாத்தாராவில் இருந்து மும்பை நோக்கி சென்று கொண்டிருந்த லொரி ஒன்று பிரேக் செயலிழந்ததால் நாவேலே பாலத்தின் சரிவில் மாலை 5:30 மணியளவில் கட்டுப்பாட்டை இழந்தது. அந்த லொரி வழியில் பல வாகனங்களை மோதியது. இதில் ஒரு கார் லொரிக்கு முன்னால் சென்ற கண்டெய்னர் லொரிக்கும் இடையில் சிக்கி தீப்பிடித்தெரிந்தது. இதனை அடுத்து தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தீயை அணைத்து சேதமடைந்த கார் மற்றும் கண்டெய்னரில் இருந்து சடலங்களை மீட்டனர். உயிரிழந்தவர்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என மராட்டிய முதல் மந்திரி தேவேந்திர பட்னாவிஸ் அறிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இதே பகுதியில் பிரேக் பிடிக்காத லொரியொன்று 48 வாகனங்களை இடித்து விபத்தை ஏற்படுத்தியது. விபத்தில் 20 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.